Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம சவுச்சவில் சட்னி எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் காய் சாப்பிடாதவங்களா இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கே தெரியாமல் நிறைய சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த சவுச்சவ் சட்னி. இதை வந்து நேரக்கான்னு கூட சொல்லுவாங்கங்க. அதுக்கு வந்து சவுச்சவ் வந்து மீடியம் சைஸ் சவுச்சவ் எடுத்துருக்குறேங்க. நல்லா தோல் சீவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வதக்கி தான் அரைக்க போகிறோம். அந்த காய் வதக்கும் போதே நல்லா குக் ஆகிடணும். அந்த சைஸில் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே அளவு உளுந்து. பருப்பு வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, அந்த காயுடைய டேஸ்ட்டே தெரியாமல் போய்டும். அதனால் சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. பருப்பு நல்லா வறுபடவும் இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சட்னி. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாதுங்க. ஓரளவுக்கு சாஃப்டாக ஓரளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கவும் இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காய் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்த பிறகு காய் சேர்த்தோம்னாக்கா அந்த அளவுக்கு வதங்காதுங்க, அந்த பச்சை வாசனை இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து அந்த காயை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த காய் வந்து தண்ணி காயின்றதுனால சீக்கிரமாக குக் ஆகிடும். அதே மாதிரி அந்த ஒரு பச்சை வாசனை போகணும். இப்போ காய் வதங்கின பிறகு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் இது கூட வந்து தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் தனி மிளகாய் தூள் சேர்த்தோம்னா கொஞ்சம் பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ மிளகாய் தூளுடைய பச்சை வாசனை போன பிறகு தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை, அந்த மசாலா வந்து அந்த காயோடு சேர்ந்து நல்லா குக் ஆகிடுங்க. காயும் ஓரளவுக்கு வெந்திருக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் சில் சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவன தேங்காய் கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடாறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி தண்ணி காயெல்லாம் நம்ம என்ன ரெசிபி பண்ணி கொடுத்தாலும் அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதே இந்த மாதிரி சட்னி மாதிரி அரைச்சி கொடுத்து பாருங்கள், மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. உண்மையாக டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சட்னி அரைச்சாச்சுங்க. இது கூட தண்ணி வேணுன்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காயை வந்து தண்ணி காயின்றதுனால நம்ம அரைக்கும் போதே அளவாக இருக்குங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இந்த நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் போட்டால் போதுங்க, சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னாக்கா எத்தனை இட்லினாலும் சாப்பிடுவாங்கங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, கடைசியாக ஒரு தாளிப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு சவுச்சவுவில் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.